செம அடி. இன்ஸ்பெக்டர் பார்த்த உடனே இவர் பாஞ்சு பாஞ்சு அடிப்பார். அடி வாங்கிட்டு அப்பயும் நம்ம ஆள் திருந்த மாட்டார். திருப்பி தேட்டரை ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரோட ட்ரெஸ்ஸு, அது என்னது கேப்பு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாக்கி டாக்கியும் எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகிடுவார். இவரை தேட வேண்டிய கட்டாயத்துக்கு மொத்த போலீஸும் ஆகிடும். அங்கே ஒரே ஒரு திருநங்கை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. அவங்க மட்டும் இவர் மேலே ஒரு சின்ன கழிவு ரக்கத்தோடு இருப்பாங்க. ஸோ இவர் அங்கங்கே அலைஞ்சி போகிற இடத்துலலாம் குடிப்பார். ஒரு சுடுகாட்டுக்கு போவார். நைட்டு வந்து ஒரு கர்ப்பிணி பெண் அகல மரணம் அடைஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க புருஷன் வர லேட் ஆகிடும். நைட்டு பூஜை நடக்கும். அங்கே போய் வேலை மூர்த்திட்ட சரக்கு வாங்கி கொடுப்பாரு. அதுக்கு முன்னாடி அப்போ வேலை மூர்த்தி சில அட்வைஸ்லாம் பண்ணுவார். இப்படி படம் வேறு லெவலில் அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பாங்க. என்னடா குடியாரன் கதையை நம்மள மாதிரி குடிக்கிறவங்க ரசிக்கலாம், மற்றவங்களுக்கு அப்படின்னு யோசிச்சோம்னா படத்தில் அந்த பின்பாதையில் வருதுங்க அந்த சென்டிமெண்ட்டான விஷயம். ஒரு குடிகாரனும் நல்லது செய்வான். அதுவும் ஒரு சீன்லாம் குடியாரம் போய் பேச மாட்டான் அப்படின்னு பிடுங்கிட்டு ஓடிடுவார் ஒரு இடத்துல. அதெல்லாம் செம்ம நகைச்சுவையாக பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கதை நகர்ந்துட்டே போய் கடைசியில் இந்த குடிகாரனுக்கும் அந்த குழந்தை கடத்தலில் இவன் செய்த காரியத்துக்கும் என்ன சம்பந்தம், இவன் என்ன காரியம் செய்கிறான், அந்த குழந்தை உயிருடன் மீட்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது.